ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கதிர் கூட்டம் அந்த பெண்ணால் பிரச்சனை ஏற்படுத்தி வீட்டு வாசலில் இறக்காமல் தெருமுனையில் இறக்கிட்டு போகிறாரு. அப்போ அந்த பையங்க வாட்ச் பண்ணி எப்படி இங்கே தானே வரும்னு சொல்லிட்டு தெருமுனையிலேருந்து கடத்திட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அந்த பழி வந்து கதிர் மேலே வந்து சத்தம் இல்லாமல் வந்துடுச்சு. கதிர் தான் அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவ அப்பா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டுக்கு வந்து கதிரை வந்து இழுத்துட்டு போயிட்டாங்க. இதை பார்த்துட்டு கோமதி வந்து கதறி வந்து துடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடிக்கிறாங்க. சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையை சொல்கிறேன் சொல்லிட்டு ரெண்டு மூணு பையங்க வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க. நான் தான் காப்பாற்றி தெருமுனையில் விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவள் அப்பா வந்து உடனே நான் லாயரை பார்த்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுறாரு. பக்கத்து வீட்டில் வந்து கிண்டல் கேலி பண்ணுறாங்க. பிள்ளையை வளர்த்துருக்கான், பிள்ளை ஆக்கமா, இப்படி தான் பிள்ளையை வளர்ப்பியா, அடுத்தவன் பொண்ணை கடத்துறதுக்கு இப்படி இப்போ புதுசாக ஒரு சம்பாத்தியம் வச்சுருக்கீங்களே, அடுத்தவங்க வீட்லேருந்து பொண்ணை கடத்தி நகை வந்தது, இப்போ ஒரு பொண்ணை கடத்துறது புதுசு புதுசாக தொழில் கைவசம் நிறைய தொழில் வச்சுருக்கீங்க போல இருக்கு அப்படி இப்படின்ட்டு கேலி கிண்டல் பண்ணுறா. உடனே அவர் அவள் அடிக்க இவ அடிக்க ஒரே ரணகலமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோமதி வேற கதறி துடிக்கிறாங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, கதிர் ரொம்ப நல்ல பையன், நான் போய் அவனை கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா கதிர் சொல்கிறாரு, அந்த பொண்ணை உடனடியாக நம்ம காப்பாற்றிடலாம், அந்த பையன் தான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும், கொடைக்கானல் போகணும்னு சொல்லிட்டு தான் இருந்தான், நம்ம இப்போ நினச்சா கூட அந்த பையன் காப்பாற்றிடலான்னு சொல்கிறாங்க. பொண்ணை கா அந்த பொண்ணு வந்தால் மட்டும்தான் கதிரை வந்து காப்பாற்ற முடியும், இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணித்தரேன். பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் கதறி எழுறாங்க ராதிகா. ஈஸ்வரி வந்து பார்க்க வரக்கூடாதுன்னு விரட்டி விட்டாங்க. மறுபடியும் வராங்க, மறுபடியும் விரட்டி விட்றாங்க. விரட்ட விரட்ட நீ வருவியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா கேண்டீனில் போய் சாப்பிட்டு வாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ, நான் சாப்பிட்ற நேரத்தில் நைஸாக அந்த பொம்பளைய உள்ளே விடலாம், ராதிகாவை உள்ளே நினச்சேன், நான் விட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்க, சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு கேண்டீனில் போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு போனாங்க. உடனே நீங்கள் அத்தை வரத்துக்குள்ளே நீங்கள் போய் சா பார்த்துட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இனியாவை வந்து பார்த்துக்க வச்சுக்கிறாங்க. அந்த இனியா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வாயை மூடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோபி வந்து கையை பிடிச்சிட்டு, பாக்கியா என்னை மன்னிச்சிரு, உனக்கு எவ்வளோ துன்பம் செஞ்சாலும் நீ எனக்கு நல்லது பண்ணியிருக்கே, உன்னமா யார் இருப்பா பாக்கியா, ரொம்ப நன்றி பாக்கியான்னு கையை பிடிச்சி பாக்கியா பாக்கியான்னு அழுறாரு. இதை பார்த்து ராதிகா வந்து கதறி அழுறாங்க. கோபியோட மனசில் வந்து இப்போ பாக்கியா தான் இருக்கா, நான் இல்லை போல இருக்கேன்னு அழுறாங்க. அப்புறம் வெளியில் வந்தோடனே ஈஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா அந்த நெட்டில் சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. ஏய் நான் அந்த பக்கம் போகிறேன்னு இந்த பக்கம் திருட்டுத்தனமாக வந்துட்டியான்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. கையை பிடிச்சி தர தரன்னு வெளியில் இழுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து கத்துறாங்க. அப்புறம் வெளியில் போய் பாக்கியா உன்னை யார் விட சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே எழில் வந்து சொல்கிறான், பாவம் சரி பார்த்துட்டு போட்டோம், அவங்களும் ஒய்ஃபு தானே, அவங்களுக்கு உரிமை இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி எனக்கு வேலை இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து போகிறாங்க. வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு போகிறாங்க. வீட்டுக்கு போகிறேன் அப்படி போன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து அவளை விடாத, அவளை அடித்து விட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா ராதிகாவை பார்த்து கதறி அழுறாங்க. பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்கள், அவர் வந்து எ நீங்கள் நினச்சி என் கையை பிடிச்சி அழுதார் தெரியுமா, உங்கள் மேலே தான் ஒரு பாசம் இருக்குது, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு கையை பிடிச்சி அழுதாரு, நன்றி சொன்னார் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோடனே பாக்யா வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. சரி ஈஸ்வரி வந்து சரி நான் வேலையை பார்த்து நான் கிளம்புறேன், எங்கே கிளம்புறேன், நேராக ஆஸ்பத்திரியில் போய் கோபியை பார்த்துக்கோணும், அதை நான் வந்து ஏதோ உடம்பு சரியில்லை, அவர் அந்த நேரத்தில் வந்து உதவி செஞ்சேன், அதுக்காக நான் போய் பார்த்துக்கணுங்கிற அவசியம் எனக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈஸ்வரி கத்துறாங்க, நான் எதுக்காக பார்த்துக்கணும், எனக்கு அவருக்கு என்ன உறவு, நான் பார்த்துக்க மாட்டேன் அப்படி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.